ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம் pamkin halwa. வாங்க, அரை கிலோ பம்கின் நெய் ஊற்றி விட்டு முந்திரி வறுத்துக்கலாம். அந்த நெய்யிலே வந்து பம்கின் சீவி வச்சுருக்குதுங்களா, அது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாடை போகணும். எங்கள் ஊரில் இதுக்கு பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க அது கமெண்டில் போடுங்க. பாருங்கள், அது நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறோம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், கால் கப்பு சர்க்கரை சுகர் போட்டிருக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், சுகர் மெல்ட் ஆயிடுச்சு. அப்புறமா வந்து மூணு ஸ்பூன் மில்க் பவுடர், பால் பவுடர் போட்டுக்கோங்க. நல்லா கட்டை இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. நல்லா கிளறி விட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கை விடாமல் கிளறிக்கோங்க. இங்கே பாருங்கள், பம்கின் நல்லா வெந்துருச்சு.
எல்லாருமே லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இங்க பாருங்கள், இப்போ வெந்துருச்சு, மாற்றிக்கலாம். மேலாகவே முந்திரியை தூவிக்கலாம். இப்போது ஹல்வா ரெடி.